எப்போவுமே யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாதுங்க. யாரையும் கோவமாக பேசவே கூடாதுங்க. எந்த ஒரு டெசிஷன் எடுத்தாலும் பொறுமையாக எடுக்கணுங்க. யாரையும் கோவப்படுத்துகிற மாதிரி, யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. அதைத்தான் ஒரு ஸ்டோரி இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுவும் ஒரு திருக்குறள் மூலமாக சொல்ல போகிறேங்க. அதாவது ஒரு வீட்டில் ஒரு பையன் இருக்காங்க. அந்த பையன் அதிகமாக கோவப்படுவாங்க. அவங்க வீட்டில் இருக்க எல்லாத்து மேலேயும் கோவப்படுவான், சுற்றி இருக்க எல்லாத்து மேலேயும் கோவப்படுவான். இதை தெரிஞ்சுக்கிட்ட அவங்க அப்பா, நீ ரொம்ப கோவப்படுற, கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு, இப்படி கோவப்படக்கூடாது, எல்லாத்தையும் நீ ஹர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பையன் சொல்கிறான், நான் கோவப்படுறேன், ஆமாம் அது உண்மைதான், ஆனால் நான் கோவப்பட்டு யாரையாச்சும் பேசிட்டேன் அப்படின்னா இம்மிடியட்டாக நான் சாரி கேட்டுருவேன். அப்போ அந்த கோபம் மறைஞ்சிரும்ல, அவங்க அதை மறந்துடுவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்பா சொல்கிறாரு, ஓ சாரி கேட்டால் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறேன். ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே எங்கள் அப்பா அவனை கூப்பிட்டு, இனிமேல் நீ எப்போயெல்லாம் கோவப்படுறியோ அப்போல்லாம் நம்ம வீட்டு முன்னாடி ஒரு ஸ்டூல் இருக்குது, மர ஸ்டூல், அதில் போய் ஆணி அறையணும், ஆணி அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா அப்படி சொல்கிறீங்க, நீ அடி ஆணியை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த பையனும் எப்போல்லாம் கோவம் வருதோ அப்போல்லாம் அந்த ஸ்டூலில் போய் ஆணி அடிக்கிறாங்க. இப்படி நாட்கள் ஓடிட்டே இருக்குன்னு ஆணி அடிச்சுட்டே இருக்கான். சில நாட்கள் ஓடினதுக்கப்புறம் அந்த ஆணி அடிக்கிறால அது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாச்சுங்க. அதாவது கோவமாகறால அதுவும் கம்மியாச்சு. கோவப்படுறதை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டான். கம்மி பண்ணதுக்கப்புறம் இவங்க அப்பா இவனை நோட்டீஸ் பண்ணிட்டு கூப்பிட்றாங்க, நீ இப்போ அதிகமாக கோவப்படுறதில்ல, நானும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், அதனால் என்ன பண்ணுற தெரியுமா, நீ அடிச்சேல அந்த ஆணி, அந்த ஆணியெல்லாம் எடுத்துரு, பிடுங்கி எடுத்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவனும் போய் அந்த ஸ்டூல் கிட்ட போய் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கி பிடுங்கி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா ஆணியும் எடுத்து முடிச்சிட்டாங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க அப்பா அந்த ஸ்டூலை காமிக்கிறாங்க, நீ எல்லா ஆணியும் அடிச்சிட்ட, இது வந்து உன்னோட கோபம் இல்லையா, நீ அடித்த ஆணியெல்லாம் என்னது, உன்னோட கோபம், நீ அடிச்சிட்ட, இப்போ அதை ரிமூவ் பண்ணிட்ட, கோவத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டியா, ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணிட்ட நீ பேசி கோவமா, அப்போ அதுக்கு சாரி கேட்ட, அதாவது ஆணி எடுக்கிறதா சாரி. இப்போ அந்த ஸ்டூலை பாரு, எந்த தடமும் இல்லாமல் இருக்கா இல்லை இல்லை, அதில் நிறைய ஹோல்ஸ் இருக்குங்க. அந்த ஆணி அடைஞ்ச ஹோல்ஸ் அப்படி இருக்குது, ஓட்ட ஓட்டையாக இருக்குது அங்கங்கே அங்கங்கே. அதை உன்னால் சேர்க்க முடியுமா? அந்த தழும்பை மறைக்க முடியுமா? முடியாது. என்ன சாரி கேட்டாலும் நம்ம பேசின வார்த்தைகளை அவங்க மனசுலேருந்து அழிக்க முடியாது. எப்படி இந்த ஆணி அரைஞ்சிட்டு எடுத்ததுக்கப்புறம் அந்த ஹோல் அங்கே இருக்கோ அதே மாதிரி தான் அவங்க மனசும். அதனால் நீ யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத இதன் மூலமாக நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த பையனுக்கு இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு திருக்குறள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான திருக்குறள், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருக்குறளுக்கான கரெக்டான ஸ்டோரி தாங்க இது. இந்த ஸ்டோரி படித்தோன்னே எனக்கு திருக்குறளோடு ஒத்து போச்சு, அதனால உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.